ரோஹிணிக்கு எல்லாமே சாதகமாக தான் நடக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சிறகடிக்க ஆசை சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணாமலை வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. அந்த டைமில் விஜயா வந்து உள்ளேருந்து வேகமாக வெளியில் ஓடி வராங்க. முத்து போயிட்டு அண்ணாமலை கிட்ட, அப்பா அம்மா எதுக்குப்பா தேவையில்லாமல் இப்படி ஓடுறாங்க? அதான் முத்து எனக்கும் தெரியல, வா போயிட்டு அவகிட்டே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜயா இருந்துக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறீங்கல்ல, இவ்வளோ நாள் நீங்கள் சும்மாவே உட்காந்துருந்தீங்கல்ல, அதுதான் வந்து வழி அனுப்பி வைக்கலான்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன். முத்து இருந்துக்கிட்டு, என்னது அப்பா இவ்வளோ நாளாக சும்மா இருந்தாரா? இவ்வளோ நாளாக வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கோம்னா அது அப்பாவால் தான், எதுக்கு தேவையில்லாமல் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவ வந்து என்னமோ பேசிட்டு போறா முத்து, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நீ என்ன கொண்டு வந்து விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. ரோஹிணி வந்து கிறிஷை கூட்டிட்டு ஆட்டோல ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப கிறிஷ் இருந்துக்கிட்டு, அம்மா அம்மா நீங்க டெய்லியும் இந்த மாதிரி என்னை கொண்டு வந்து விட்டீங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா. இங்க பாரு கிறிஷ், என்னாலலாம் டெய்லியும் கொண்டு வந்துலாம் விட முடியாது, அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால நீ தான் வந்து கம்மனு ஸ்கூலுக்கு போயிட்டு சமத்தா இருந்துக்கணும், நல்லா படிக்கணும் சரியா அப்படின்னு சொன்னே. சரிம்மா. ஸ்கூலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் ரோஹிணி வந்துட்டு முத்துவும் அண்ணாமலையும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த டைம்ல கிறிஷ் இருந்துக்கிட்டு, அம்மா முத்து அங்கிள் இங்க இருக்காங்கம்மா, நான் போயிட்டு பேசிட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஆட்டோல போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. முத்து போனதுக்கப்புறம் கிறிஷ் கொண்டுட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு செக்யூரிட்டிட்ட ரோஹிணி கேட்குறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வருவாங்க, புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொன்ன உடனே ரோஹிணிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்ன முடிவு பண்ண போறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.